வணக்கம் நேயர்களே. நாடு முழுசும் வந்து இப்போ தேசிய விண்வெளி வாரம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது தொடர்பாக வந்து நம்ம நிறைய கூட்டங்கள் நடக்குது, கருத்தரங்குகள் நடக்குது, முகாம்கள் நடக்குது. இது மாதிரிப்பட்ட சமயத்தில் நம்ம நிறைய விண்வெளியை பற்றி நம்ம நிறைய கேள்விப்படுறோம். இன்றைக்கி வந்து நம்ம நிலையத்தில் ஒரு முக்கியமான நபர் வந்திருக்காரு. அவர் பேர் வந்து கிளின்டன். அவரை வந்து செல்லமாக ராக்கெட் பாய் கிளின்டன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் ராக்கெட்டுன்னா உடனே நம்ம பட்டாசு அனுப்புகிறோம் இல்லையா, அந்த ராக்கெட் கிடையாது. இவர் நிஜமாவே வந்து செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தில் இந்தியாவில் வந்து முதல் முறையாக ரொம்ப லெகு ரகமாக உள்ள இந்த டிப்ளாயர்னு சொல்லுவாங்க. டிப்ளாயர்னு சொன்னால் என்னென்னா, செயற்கைக்கோளை வந்து கரெக்டாக பிரித்து அனுப்புகிற ஒரு சிறந்த தொழில்நுட்பத்தை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இது வந்து இந்தியாவிலேயே முதன் முறையாக அவர் இதை கண்டுபிடிச்சிருக்காரு. வாங்க நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Hi ma'am.
வணக்கம் கிளின்டன்.
வணக்கம் மேம். என் பேர் கிளின்டன்.
ம்.
நான் வந்து diploma in mechanical engineering complete பண்ணியிருக்கேன். அப்புறம் பிடெக் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
ம்.
என்னோட பிடெக் ஏரோஸ்பேஸ் வந்து கம்ப்ளீட்லி நம்ம ஸ்பேஸ் கிட்ஸ் இந்த ஆர்கனைசேஷனோட ஸ்காலர்ஷிப்பில் நான் வந்து படித்தேன்.
ஓகே. ம்ஹ்ம்.
ஸோ இந்த ஆர்கனைசேஷனோட நான் ரெண்டா பதினேழு வயசுலேருந்து நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராக்கெட் தொழில்நுட்பம் அப்படின்றது வந்து ரொம்ப பிரபலமானது வந்து கடந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்தில். குறிப்பாக வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் வந்து பொதுவான மக்கள் எல்லாருமே வந்து பார்க்கலாம், குழந்தைங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பார்க்கலாம் அப்படின்றது பிறகு எல்லாருமே வந்து இதை பற்றி அதிகமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஊரில் இருந்து வரீங்க, என்ன படிச்சீங்க, எங்கே படிச்சீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். ம்.
சொந்த ஊர் வந்து கோயம்புத்தூர், பட் இருக்கிறது வந்து சத்தியமங்கலம் தான்.
சரி. சத்தியமங்கலம். ம்.
சத்தியமங்கலமில் வந்து ஆண்டவர் பாலிடெக்னிக், அங்கே தான் நான் வந்து என்னோடய டிப்ளமோ வந்து கம்ப்ளீட் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்னோடய பிடெக் ஏரோஸ்பேஸை வந்து நான் பாரத் யூனிவர்சிட்டி சென்னையில் வந்து கம்ப்ளீட் பண்ணேன், தாம்பரமில்
சரி, ஓகே. நீங்கள் பள்ளி பருவம்லாம் உங்களுது எப்படி இருந்துச்சு?
ட்ரினிட்டி ஸ்கூலில் படித்தேன், கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் இருக்குது.
ம். ம்.
ஸோ அவங்க வந்து நிறைய வேவர்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
இன்டர்னல் எக்ஸாம்ஸ்லாம் இருந்தாலுமே என்னை வந்து நிறையா, ஆமாம், சயின்ஸ் எக்ஸ்போக்கு வந்து அவங்க நைன்த் ஸ்டாண்டர்டில் வந்து என்னை அலோவ் பண்ணாங்க.
உற்சாகப்படுத்துனாங்க.
ஸோ நான் இங்கே நிற்கிறேன்னா, ஸோ என்னோடய முதல் ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஃப்ராரெட் ப்ரொஜெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த, ஸோ அதை வச்சு எப்படி தேட்டர் பைரசி வந்து குறைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தோம்.
என்ன பண்ணீங்க சயின்ஸ் எக்ஸ்போல? ம். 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 ஓகே.
பட் அந்த வயசில் அது வந்து ரொம்ப பெருசாக தெரிஞ்சாலும் அதில் நிறையா ஃப்ளாஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வளர வளர நிறையா தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
ம். ஆமாமா.
ஸோ அதுதான் என்னோடய ப்ராஜெக்டாக இருந்தது.
ம். ம்.
ஸோ என்னோடய பிரின்ஸிபல் மேம் பாண்டிசெல்வி மேம் அவங்க தான் நிறையா என்ன சொல்கிறது, நிறைய இடத்துல எனக்கு வந்து காம்படிஷன்ஸ்க்கு வந்து அனுப்பிச்சாங்க. ஸோ அங்கே கிடச்ச அந்த நாலேஜை வச்சு அப்படியே டெவலப் பண்ணி வந்தது தான்.
ம். எப்படி உங்களுக்கு சயின்ஸில் ரொம்ப ஆர்வம் வந்துச்சு?
இல்லை, அதுக்கான ஆன்சர் எனக்கு தெரியல மேம். சின்னதுலேருந்தே எனக்கு வந்து பிடிக்கும்.
ஓ! சின்னதுலேருந்தே.
சின்னதுலேருந்தே இது வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப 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 பிடிக்கும்.
என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா நீங்கள் வந்து செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தில் ஒரு சிறந்த ஒரு பர்சனாலிட்டியா வருவீங்க அப்படின்ட்டு?
இல்லை, பர்சனாலிட்டியாக வருவேன்னு நினச்சது இல்லை. பட் ஆனால் அதில் தான் வேலை செய்யணும்னு நிறைய தாட்டி.
உங்களுக்கு ஆசை இருந்துச்சு.
ஆமாம், சின்னதில் வந்து நான் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி படிக்கும்போது எண்டவர்னு சொல்லி ஸ்பேஸ் ஷட்டில் இருக்குது, அமெரிக்காவோட ஸ்பேஸ் ஷட்டில்.
ஆமா. ம்.
ஸோ அதோட லான்ச் வந்து நம்ம தமிழ் நியூஸில் இதுலேயும் வந்து அந்த டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஸோ அப்போ பிடிச்சது தான், ஸ்பேஸ் ஷட்டில் பிடிச்சது தான், அதுலேருந்து தான் வந்தது எல்லாமே.
ம். ம். அதுலேருந்து அது அது தொடர்பான எல்லாத்தையும் வந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்க.
ஆமாம், அதை தொடர்பாக எல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். எங்கள் அம்மா எல்லாருமே வந்து நிறையா அதை அதை பற்றி நிறையா காமிச்சாங்க.
ம். ஹெல்ப் பண்ணாங்க.
ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப அப்போது அப்போ அது வந்தது தான், அதுக்கப்புறம் அது போவே இல்லை.
ம். ம். ஸோ சின்ன வயசுல நீங்க ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணும்போது எப்படி நீங்க தனியா உட்காந்து பண்ணுவீங்களா? உங்களுக்கு யாருனா சப்போர்ட் இருப்பாங்களா?
ஸோ டென்த்து முடித்ததுமே வந்து இந்த இந்த சைட் சத்தியமங்கலம்க்கு வந்தாச்சு.
சரி.
ஸோ சத்தியமங்கலம் வந்தபோது வந்து இனிஷியலாக இன் சுத்தமாக வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, பிடிக்கவே இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம சிட்டி சைடில் இருந்துட்டு திடீர்னு இப்படி இங்கே வரோம் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் அந்த இடத்துல என்ன கிளிக் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த சத்தியமங்கலம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து இந்த மாடல் ராக்கெட்ரியை பற்றி நிறைய கற்றுக்கிட்டேன். இப்போ எப்படி ட்ரோன்ஸ் நம்ம பண்ணுறோம், இல்லை ஹெலிகாப்டர்ஸ்லாம் வந்து சின்ன ச லெவலில் பண்ணுறோம்ல ஆர்சி மாடல்.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி ராக்கெட்டையும் வந்து சின்ன சைஸில் பண்ணுவாங்க.
ஆமாமா.
அது பேர் வந்து மாடல் ராக்கெட்ரி ஹாபின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஸோ சத்தியமங்கலம் வந்தது கரெக்டாக அது போச்சு. ஏன்னா சத்தியமங்கலம் நிறைய பிளெயின் கிரவுண்டு, காடு.
ம்.
ஸோ அங்கே இந்த ராக்கெட்லாம் நீங்கள் லான்ச் பண்ணலாம்.
ம்.
ஸோ அப்படி ஆளே இருக்க மாட்டாங்க.
ஆளே இருக்க மாட்டாங்க.
ஸோ அப்படிங்கும்போது சத்தியமங்கலம் வந்தாச்சு, நான் மாடல் ராக்கெட்ரி செய்யறக்க ஆரம்பிச்சாச்சு. அப்போ என் கூட வந்து படிச்சுட்டு இருந்தான் விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன்.
ம்.
ஸோ அவன் தான் இனிஷியலாக நிறைய ஹெல்ப் பண்ணது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நிறையா பண்ணிட்டுருந்தோம்.
ம்.
அப்படியே ஸ்லோவாக வந்து என்னோடய பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட்ஸ் கோகுல், ஆதில், அப்புறம் அப்படியே இவங்க எல்லாரும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து நாங்கள் நிறைய மாடல் ராக்கெட்ஸ் வந்து பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
நிறைய ஏகப்பட்ட ஃபெயிலியர் தான், கிட்டத்தட்ட ஒரு மாத கணக்கில் அது பண்ணிகிட்டே இருப்போம் டெய்லியும்.
ம்ஹ்ம். ம். ம்.
மட்டும் இல்லை, மிச்சம் பார்க்குறவங்கலேருந்து எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
இந்த ராக்கெட் பறக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து மாத கணக்கில் பண்ணோம்.
சரி, சரி. எத்தன நாள் இந்த வேல பார்த்துட்டு இருந்தீங்க?
கரெக்டாக எனக்கு வந்து ஞாபகம் இல்லை.
ம்.
அப்படி பறந்த ஒரு சில ரெண்டு மூணு ராக்கெட் வீடியோஸ் வந்து நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன்.
ம்.
ஸோ அந்த video, one of the video வந்து என்னோடய மியூச்சுவல் வந்து இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணி அது ஸ்ரீமதி மேம் கிட்டே போச்சு.
ம். ம். ஓ!
அதுக்கப்புறம் மேம் வந்து எனக்கு வந்து கா ஸ்பேஸ் கிட்ஸ் டீம்லேருந்து கால் வந்தது. அதுக்கப்புறம் நான் இங்கே இன்டர்வியூக்கு சென்னை வந்தேன்.
ம்.
அப்படி தான் அந்த ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா டீமில் நான் ஜாயின் பண்ணேன்.
ஓகே. Very good.
So இது டோட்டலாக வந்து நடந்தது வந்து மாடல் ராக்கெட்ரி அண்ட் இவங்களை என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்னால தான்.
இது உங்களுடைய பள்ளி படிப்பு முடிஞ்சுது.
ஆமாம் மேம்.
அதுக்கப்புறம் நீங்க எப்படி சூஸ் பண்ணீங்க உங்களோட கெரியர்?
ஸோ ரெண்டு விஷயம், நான் கரெக்டாக டென்த்து முடிக்கும்போது எனக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து நான் டிப்ளமோ தான் படிக்கணும், அதுக்கு மேலே வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா நிறையா ஃபோரம்ஸில், வெப்சைட்டில் நான் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பேன், குவாரா, அதுக்கப்புறம் வந்து ரெட்டிட்லலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கிட்ட ஆல்ரெடி இருக்கவங்க நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து நான் வந்து பேசினதை வச்சு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஃபீல்டுக்குள்ளெல்லாம் வரதுக்கு முன்னாடி டிரெக்டாக ஏரோஸ்பேஸ் பிடெக் ஏரோஸ்பேஸ் படிக்காமல் அதுக்கு முன்னாடி டிப்ளமோவோ இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங்கில் பண்ணுறது வந்து பெட்டர்.
ம். ம், ம். ம்.
ஏன்னா டிஎஃப்எம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது இந்த நம்மளோட இந்த டிசைனிங்லலாம்.
சரி, சரி. ஓகே.
ஸோ அதுக்கு வந்து என்னென்ன டூல்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம், ம். ம்,
ஸோ அந்த விதத்தில் லெவன்த் டுவெல்த் வந்து எனக்கு வந்து அவ்வளோ இதாக படல. அதுக்கு பதிலாக டிப்ளமோ போனேன்.
ம்.
ஃபுல் ப்ராக்டிக்கல் லேர்னிங் கிடச்சிது. நிறையா மிஷினரிஸு இறங்கி என்னாலே லேத்து இருந்து எல்லாமே ஒர்க் பண்ண முடியும்.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
ஸோ அந்த நாலேஜ் வச்சு ஒரு ஒரு ஃபேப்ரிகேட்டராக ஒரு ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இன்ஜினியர் ஒரு டிசைன் இன்ஜினியராக இருக்கும்போது என்னால் இன்னும் அதிகமாக ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ண முடியும்.
ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் நீங்க வந்தப்ப உங்க அம்மா எப்படி பார்த்தாங்க? மத்த மத்த பிள்ளையெல்லாம் வந்து பிளஸ் டூ படிக்குது, காலேஜ் படிக்குது. அந்த மாதிரி ஏதாவது பிரஷர்ஸ் இருந்துச்சா உங்களுக்கு?
இல்லை, அப்பா சைடில் கண்டிப்பாக ப்ரெஷர் இருந்தது. ஆனால் அம்மா நம்பினாங்க.
ம்.
ஏன்னா நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன்.
ம்.
கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்போது அதை பார்த்துட்டு அவங்க வந்துட்டு சரி இவன் இவ்வளோ இருக்கான் அப்படின்னா சரி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க விட்டால் தான்.
ம். ஸோ எப்பத்துலருந்து இந்த தொழில்நுட்பம் வந்து உங்களுக்கு இன்னும் எதையாவது பண்ணணும்? ஏன்னா, பொதுவா நிலவுற ஒரு ம் மனப்போக்கு என்னன்னு சொன்னா, இத முடிச்ச உடனே எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லா போய் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்போக்கு தான் பொதுவா எல்லாருக்கும் நிலவுது.
ம்.
சரி, அ இன்ஜினியரிங் முடிச்சாச்சா, முடிச்ச கையோட நம்ம வந்து எப்படி அடுத்த வேலைய பார்க்கறது? எப்படி நம்ம இதுல போறது? அ எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லா வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஆட்டிட்யூட்ல தான் எல்லாருமே இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கும் அதுதான் விருப்பமா இருக்கும். அந்த ஃபோர்த் இயர் முடிக்கும்போது கையில ஏதாவது ஒரு வேலை இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் வந்து எல்லாரும் இன்ஜினியரிங் படிக்கணும். இல்ல வந்து வேற ஏதாவது ஸ்ட்ரீமுக்கு போனாலுமே இதுதான் அவங்களுடைய ஒரு எய்மா இருக்கு. ஸோ நீங்க அத பத்தி என்ன நினைக்கிறீங்க? இல்ல நீங்க எப்படி அதுலருந்து மாறுபட்டிருந்தீங்க?
நான் காலேஜ் படிக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட வேலை இருந்தது. ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியாவில் நான் வந்து சேர்ந்துட்டேன்.
ம். எப்போ சேர்ந்தீங்க?
நான் வந்து டிப்ளமோ செகண்ட் இயர் படிக்கும்போது இந்த கலாம் சாட் இதாச்சு, லான்ச் ஆச்சு தெரியுமா, அதுலேருந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் நான் சேர்ந்தேன்.
ம். கலாம் சாட். ஆமாமா, ஆமா. ஓ! சரி, சரி.
ஸோ நான் ஜாயின் பண்ணி நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது ஆக்சுவலாக ஸ்பேஸ் கிட்ஸில் வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன்.
இருந்தீங்க.
ரெண்டாவது வந்து எப்படின்னா ஒர்க்கில் நம்ம அந்த எண்டு ப்ராடக்ட்டை வந்து நம்ம மணியாக பார்த்தோம்னா அது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன் எங்கள் இதில் வந்து passion, more than passion we enjoy the process.
ம். So passion.
ஏன் அதை பேஷன்னு சொல்லலாம்.
ம்.
பட் அந்த ப்ராசஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தனால இதையே திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான்.
ஆமா. ம். இல்ல ஆக்சுவலா வந்து என்னன்னா பிசிக்ஸு, ம் ரொம்ப ஓவர் டெக்னிக்கல் திங்ஸு இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு ஒரு விதமான ஒரு பயத்த தான் மக்களுக்கு ஏற்படுத்தும்.
அதுதான் எங்களுக்கு. ம்.
ஐ மீன் பேரண்ட்ஸ்க்கு சொல்றேன்.
ஆ.
அவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு சயின்டிஃபிக் டெம்பர் அப்படின்றது வந்து ரொம்ப கம்மி தான் நம்ம ஊர்ல. உங்கள மாதிரி இருக்கிற இளைஞர்களுக்கு, இல்ல இந்த மாதிரி கனவுகள் உள்ளவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த ஒரு அட்வைஸ் வந்து எல்லாத்துக்கும் ஒர்க் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என் லைஃபுமே கம்ப்ளீட்டாக வந்து டிஃப்ரெண்ட் தான்.
ம். ம்.
ஸோ அந்த விதத்தில் வந்து உங்களுக்கு எது கரெக்டுன்னு படுதோ நீங்கள் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா எந்த அளவு ஃபுல்லாக பர்சீவ் பண்ண முடியுமோ, எவ்வளோ நமக்கு உண்மையாக பர்சீவ் பண்ண முடியுமோ அதை வந்து புஷ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸ் அதாக வே தரும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் நான் வந்து டிரெக்டாக இப்படி வந்து ஒரு சேட்டலைட் செப்பரேஷன் சிஸ்டம்லாம் பண்ணலை.
ம். ம்ஹ்ம்.
நான் ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ் ஷட்டில் மாடலில். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு சயின்ஸ் எக்ஸ்போ.
ம். ஸோ நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே உங்களுக்கு அதுல இருந்து ஒரு ஆர்வம்.
அதுக்கப்புறம் ஆ யா யா நைன்த் ஸ்டாண்டர்டில் நான் பண்ண ப்ராஜெக்ட்டு.
அதே நேரத்தில வெளியவும் வந்து மக்களுக்கு ஆமா என் என் மேல கான்ஃபிடன்ஸ் வைங்க.
ஆமாம்
நான் வந்து இதுல இன்ட்ரஸ்டடா இருக்கேன் அப்படின்னு காமிச்சீங்க.
ஆமாம். ஆக்சுவலாக இது நைன்த் ஸ்டாண்டர்டுங்கிறது வந்து
ம்.
Beginning point.
Beginning பாயிண்ட்னு சொல்கிற, எப்படி சொல்கிறதுனா, அடுத்தவங்க என் மேலே நம்பிக்கை வைக்க ஆரம்பித்த பாயிண்ட்டு. பட் ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து ரொம்ப முன்னாடியிலேருந்து இருந்தது. ஸோ அதுதான், நானும் டேரெக்டாக இப்படி சேட்டலைட்டில் வேலை செய்யல. நாங்கள் முதல்ல ஹை ஆல்டிடியூட் பலூன் மிஷின்ஸ் பண்ணோம். அப்புறம் சப் ஆர்பிட்டல் லான்ச்சஸ் நிறையா பண்ணோம். அதுக்கப்புறம் தான் ஆர்பிட்டுக்கு வந்தோம். அப்புறம் சேட்டலைட் பண்ணோம். இப்போ செப்பரேஷன் சிஸ்டம் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஓவர் நைட் க்ரோத்தும் கிடையாது, ஓவர் இயர் க்ரோத்தும் கிடையாது. வந்து அப்படியே ஒரு டெக்கேட் லாங் க்ரோத், ஸ்லோவாக அப்படியே ஒன் பை ஒன்.
இது வந்து உடனே வந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்ஸ் நமக்கு கிடைக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இதுக்கான ரிசல்ட் பார்க்கறதுக்கு ஸ்லோவாக நம்ம அப்படியே போகணும். ஸோ அப்போ இந்த ட்ராக்ல ஸ்டே பண்ணி இருக்கணும்னா அந்த ப்ராசஸை என்ஜாய் பண்ணணும். ஸோ ப்ராசஸை என்ஜாய் பண்ணுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. அதுக்கு நான் எந்த அட்வைஸும் கொடுக்க தேவையில்லை.
ஸோ இந்த ராக்கெட் தொழில்நுட்பம் அப்படின்றது வந்து இந்தியாவில் இப்போ ரொம்ப பரவலாக பேசப்பட்டு வந்துக்கிட்டு இருந்தாலும், இதில் வந்து இன்னும் நம்ம டெவலப் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது இல்லையா? அதில் வந்து முதல் படி இப்போ நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க. ராக்கெட்லேருந்து செயற்கைக்கோளை பிரிக்கிற ஒரு தொழில்நுட்பம் நீங்கள் அழகாக கண்டுபிடிச்சிருக்கீங்க. எப்படி இதில் போய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி நான் பதினேழு வயசுலேருந்து இந்த ஆர்கனைசேஷனோட ட்ராவல் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து நாங்கள் அஞ்சு ஆர்பிட்டல் ஸ்பேஸ் கிராஃப்ட் பண்ணியிருக்கோம்.
ஆர்பிட்டல்னா வந்து
சேட்டலைட் மேலே ஆர்பிட்ல இருக்க அஞ்சு செயற்கைக்கோள்.
செயற்கைக்கோள். அதாவது ஏற்கனவே நமக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க செயற்கைக்கோள்கள்.
ஆமாம், சிறிய ரக செயற்கைக்கோள். இதெல்லாம் வந்து கியூப் சாட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். So Kalam Sat V two, S D Sat, Azadi Sat one, Azadi Sat two, அப்புறம் இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன எஸ்ஆர் ஜீரோ. அஞ்சு செயற்கைக்கோள், மூணு சப் ஆர்பிட்டல் பேலோட்ஸ். அதாவது ஆர்பிட் வரைக்கும் போகாது, ஆர்பிட் கிட்ட போயிட்டு திருப்பி அப்படியே வந்துடும். ஸோ அது சப் ஆர்பிட்டல் பேலோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூணு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பதினெட்டு ஹை ஆல்டிடியூட் பலூன் மிஷின்ஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து பூமியிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் மேலே இந்த பலூனை அனுப்பிச்சு ஹை ஆல்டிடியூட்ல கண்டிப்பாக வெதர் வெதர் டேட்டா பார்க்கறது அந்த மாதிரி.
வெதர் அது மாதிரி எல்லாம்.
அதுக்கப்புறம் வெஜிடேஷன் மானிட்டரிங், அதுக்கப்புறம் நிறைய அதே இப்போ நம்ம அஹ், விண்வெளிக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி பலூனில் வச்சு மேலே அனுப்பிச்சு நம்மளோட பேலோட்ஸை டெஸ்ட் பண்ணுறதும் உண்டு. ஸோ இந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். இதில் நாங்கள் வந்து ப- பண்ண ஒன் ஒன் ஆஃப் the mission வந்து எஸ்டி சேட், ஒரு ஒரு த்ரீ யூஸ் ஃபார்ம் ஃபேக்டரில் இருக்க ஒரு சேட்டலைட் செயற்கைக்கோள். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது நாங்கள் லான்ச் பண்ணும்போது நாங்கள் கண்டுபிடிச்ச ஒரு சில அஹ், என்ன சொல்கிறது, இன்எஃபிஷியன்சின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அஹ்,
மேபி அது இன்னும் ஃபுல்லி டெவலப் ஆகல.
இல்ல, அ- அந்த செயற்கைக்கோள் இல்ல, அது டெவலப் ஆகி லான்ச் ஆயிருச்சு இஸ்ரோவோட பிஎஸ்எல்வில.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆனா அதை லான்ச் பண்ணும்போது தான் நாங்க இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம். அதான் என்னன்னா, இப்போ ஒரு சின்ன ரகை செயற்கைக்கோள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கியூப் சாட் அந்த மாதிரி cube sat form factor, nano satellites அப்படின்னா சொல்லுவாங்க. ஸோ இதை விண்வெளிக்கு எடுத்து போறதுக்கு உங்களுக்கு ராக்கெட் வேணும். விண்வெளிக்கு அது போனதுக்கப்புறம் ஆர்பிட்ல செலுத்துறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த செப்பரேஷன் சிஸ்டம், இந்த இது வந்து தேவைப்படும். இது வந்து பல பேர்ல சொல்லுவாங்க. செப்பரேஷன் சிஸ்டம், டிஸ்பென்சர், பீபாட், பாலிபாட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதுக்கு இருக்கு. ஆஹ் இந்த சிஸ்டம் வந்து இப்போ இது இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த டிப்ளாயர் சிஸ்டம் வந்துட்டு ஒரு ஒரு மூணு யூ சேட்டலைட்டுக்கு வந்து ஒரு மூணு கிலோ, இல்லை ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்து போகிறோம், மூணு யூ மூணு கிலோ சேட்டலைட்டுக்கு வந்துட்டு ரெண்டு கிலோ இருக்கும்.
ஸோ ரெண்டு கிலோ இது
மூ- அ, மூணு கிலோ செயற்கைக்கோள் அப்படின்னா அதை பிரிச்சு விடுறதுக்கு அதை விட கனமான ஒரு
ஒரு பிரிச்சு விடுற- ஆ, அதுக்கு இ- இணையான லிட்ரலி அதை விட பாதியில கொஞ்சம் அதிகமாக இருக்க ரெண்டு கிலோ நம்மளோட டிப்ளாயர் சிஸ்டம் வந்து தேவைப்படுது. இது இந்தியாவில் இருக்கு. இதே நீங்க இப்போ வேர்ல்டு மார்க்கெட்ல இருந்து லைட்டஸ்ட் டிப்ளாயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஸ்பேஸ் மைன்ஸ்னு சொல்ல ஒரு அமெரிக்கன் கம்பெனியோடது. அது வந்து one point five to one point seven K Gs அந்த கான்ஃபிகரேஷன்.
எப்படி ஒரு three kilo satellite?
Three K G satellite, ஆமா.
One point five deploy.
One point five to one point seven, three யூன்னு சொல்லலாம். த்ரீ கேஜிங்கிறத விட த்ரீ you அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது ஃபார்ம் ஃபேக்டரை வச்சு தான் அதை வந்து செ- செயற்கைக்கோளை வந்து இது பண்ணுவாங்க, கிளாசிஃபை பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோவோ இல்லை ரெண்டு கிலோவோ இதில் என்ன பிரச்சனை நீங்கள் கேட்கலாம். இது இது வந்து ஒரே ஒரு சிம்பிளான ஒரு பிரச்சனை தான். நீங்கள் இப்போ ஒரு கிலோவை விண்வெளிக்கு அனுப்பணும் அப்படின்னா பர் கேஜி காஸ்ட் வந்து அரௌண்ட் the world வந்து பத்து லட்சம்.
ம்
ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
ஆமா.
ஸோ நாங்கள் வந்து டிசைன் பண்ணும்போதே வந்து எவ்வளோ நம்ம வந்து காஸ்ட்டை குறைக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ரொம்ப இது பண்ணுவோம்.
குறைக்கலாம்
இதனால தான் சேட்டலைட்ஸ் செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நார்மலாக ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிற இன்ஜ் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ்க்கும் சேட்டலைட் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிற மெக்கானிக்கல் இன்ஜினியர்களுக்கும் இது ஒரே ஒன்று தான் பிரச்சனை. வெயிட்டை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கணுமோ குறைக்கணும். ஸோ அப்படி வெயிட்டை குறைக்கும் போது நம்ம வந்து இன்ஜினியரிங் டேர்மில் வந்து ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவோம். இதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமொபைல் ஃபீல்டில் இருக்கவங்கலாம் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் டூ அப்படிங்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த இடத்துல எவ்வளோ லோடு வரப்போதோ அதை விட அஹ், ஒரு நூறு சதவீதம் இல்லைன்னா ஒரு எண்பது சதவீதம் அதிக லோடு வந்தாலும் தாங்குற மாதிரி டிசைன் பண்ணப்படும்.
ஓகே.
இங்கே நம்ம பூமியில் இருக்க பொருள்லாம். ஆனால் விண்வெ அப்படி அப்படி அந்த மாதிரி அதிகமாக இல்லை, வெயிட்லெஸ்ங்கிறத விட அப்படி நீங்கள் வந்து அதிகமானது நீங்கள் வந்து அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட எடை வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
விண்வெளியில வெயிட்லெஸ்.
ஸோ அதனால் ஸ்பேஸில் வந்து நம்ம வந்து ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் இல்லை ஒன் பாயிண்ட் த்ரீ எடுத்துகிட்டு போவோம். ஸோ அப்படி பண்ணும்போது நார்மலாக நம்ம இங்கே பார்த்துருப்போம் இல்லையா, ஒரு டோர் ஹிஞ்ச் நம்ம பார்த்துருப்போம். நம்ம வந்து இந்த டோர் ஹிஞ்ச் ஆகட்டும் இல்லை இந்த மைக் ஸ்டாண்ட் ஆகட்டும், இது நீங்கள் வந்து factor of safety one point four கொண்டு போகும்போது ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு வைப்ரேஷனில், ஸ்டிஃப்னஸில், ரிசனன்ஸில், ஷாக்கில் அப்போ தான் அதெல்லாம் வரும். ஸோ நார்மலாக நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஒரு சின்ன விஷயம் கூடயும் நீங்கள் வெயிட் ஆப்டிமைசேஷன் பண்ணும்போது விண்வெளிக்கு அனுப்பும்போது உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். இது அப்படியே எதிரெதிராக இருக்கும். நீங்கள் வெயிட் ஆப்டிமைசேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஷாக்கு, வைப்ரேஷனில் உங்களுக்கு பிரச்சனை வரும். ராக்கெட்டில் வச்சு அனுப்புகிறோம், ராக்கெட்டில் ரைடு வந்து ஸ்மூத்தாக இருக்காது, பயங்கர வைப்ரேஷனாக இருக்கும். ஸோ ஷாக்கெல்லாம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜி லெவலில் இருக்கும். ஸோ வெயிட்டும் கம்மியாக இருக்கணும், அந்தளவு வைப்ரேஷனையும் லோடையும் தாங்கணுங்கிறது தான் நம்மளோட இன்ஜினியர்ஸோட மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ நமக்கு நம்ம இந்த டிப்ளாயர் டாபிக்கு திருப்பி வருவோம். ஸோ இப்போ இந்த இப்போ மூணு கிலோ செயற்கை அந்த மூணு யூ செயற்கைக்கோளை நம்ம அனுப்புறதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜிக்கு இல்லைனா ஒன் டூ கேஜிக்கு வந்து நம்ம டிப்ளாயர் தேவை. நான் முன்னாடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஆவரேஜ் லான்ச் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு பத்து லட்சம் ரூபா அப்படின்னு போட்டிங்கன்னா உங்கள் மூணு கிலோ செயற்கைக்கோளுக்கு முப்பது லட்சம். அது இல்லாமல் ரெண்டு கிலோ டிப்ளாயர் எவ்வளோ ஆச்சு? ஐம்பது லட்சம் ஆச்சு. இப்போ இந்த டிப்ளாயர் உங்களுக்கு ஃப்ரீயாக தருவாங்களா? கிடையாது. டிப்ளாயரை நீங்கள் வாங்கணும். ஸோ நான் சொன்னதெல்லாம் லான்ச் காஸ்ட், மேனுஃபேக்சரிங் கிடையாது, பையிங்கும் கிடையாது. ஸோ நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணும்போது, டிப்ளாயரை பர்ச்சேஸ் பண்ணும்போது அது ஒரு பன்னெண்டு லட்சம். ஸோ இப்போ உங்கள் உங்களோட ஒரு முப்பது லட்சம் ரூபா மிஷின் ஆல்ரெடி அரை கோடி தாண்டி போயிட்டுருக்கு.
ஸோ இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணோம், நம்ம வந்து ஒரு புது டிப்ளாய்மெண்ட் சிஸ்டம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு. இந்த டிப்ளாய்மெண்ட் ஆல்ரெடி இருக்க இந்த டிப்ளாய்மெண்ட் சிஸ்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பாப் ஸ்டியூகர்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் இருக்கார், ஸ்டான்ஃபோர்ட் ஸ்பேஸ் லெபார்ட்டரியில், ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில். அவர் ஃபார்முலேட் பண்ண ஒரு விஷயம் தான். ஸோ இந்த டிப்ளாயர், இந்த ஸ்டாண்டர்ட், இந்த ஸ்டாண்டர்டை பிற்காலத்தில் வந்து நாசா வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு வேர்ல்டு வைடு இப்போ நீங்கள் சின்ன செயற் செயற்கைக்கோள் பண்ணணும், கியூப்சாட்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்டாண்டர்டை விட்டால் வேறு ஸ்டாண்டர்டே கிடையாது. இதை ஃபாலோ பண்ணி தான் எல்லாருமே பண்ணுறாங்க.
ஸோ இதுதான் ஸ்டாண்டர்ட்.
இதுதான் ஸ்டாண்டர்ட். அந்த ஸ்டாண்டர்ட் பேர் NASA C D S fourteen point one. So fourteenth revision basically. So இந்த சிடிஎஸ் அப்படிங்கிறது கியூப்சாட் டிசைன் ஸ்பெசிஃபிகேஷன். ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் எல்லாருமே வந்து செயற்கைக்கோள்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தான் நாங்கள் உள்ளே வரோம். நாங்களும் எங்களோட அந்த எஸ்டி சேட் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் லான்ச் பண்ண அந்த செயற்கைக்கோள் இதே ஸ்டாண்டர்டை யூஸ் பண்ணி பில்ட் பண்ணப்பட்டதான். அதனால தான் இதுக்கான அந்த டிப்ளாயர் தேவை தேவைங்கிறது வந்தது. அந்த டிப்ளாயரோட எடை வந்து ரெண்டு கிலோ. அப்போ நாங்கள் முடிவு பண்ணோம் புது டிப்ளாயர் செய்யணும்னு. அப்போ ஆரம்பித்தோம். முதல்ல வந்து இந்த ஸ்டாண்டர்டை விட வேற ஒரு ஸ்டாண்டர்ட் நம்ம கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் கொண்டு வந்தோம். அது பேர் வந்து கியூப்சாட் என்ஜி. ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் படி நீங்கள் வந்து செயற்கைக்கோளை பில்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட இந்த டிப்ளாயர் எக்ஸ் இப்போ ரீசெண்டாக பறந்தது இல்லையா, எஸ்ஆர் ஜீரோ மிஷனில் எஸ்எஸ்எல்வியில், அந்த டிப்ளாயர் எக்ஸை யூஸ் பண்ணி உங்களால் அந்த செயற்கைக்கோளை வந்து டிப்ளாய் பண்ண முடியும். அதில் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா மூன்றரை கிலோ சேட்டலைட் எடுத்துகிட்டு போகிறதுக்கான டிப்ளாயரோட எடை வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம்.
ஓ, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அவ்வளோதான். ஸோ இதுதான்
அதுதான் ரொம்ப ரொம்ப கம்மியான இது. எப்படி எவ்வளோ எவ்வளோ தூரம் டெஸ்ட் பண்ணீங்க இதை?
ஸோ இது வந்து இது வந்து ரெண்டு இந்த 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 அளவு மாஸ் ஆப்டிமைசேஷன் வந்து டிரெக்டாக வராது. ஏன்னா இது சயின்ஸ் வந்து சயின்ஸ் யாரு பண்ணாலும் சயின்ஸ்.
அதுதான்.
ஸோ இது பிளாக் மேஜிக் இல்லை, திடீர்னு இப்படி ஒரு ரிடக்ஷன் கொண்டு வர முடியாது. ஸோ இந்த ரிடக்ஷன் வந்ததுக்கு மிகப்பெரிய காரணமே ஃபர்ஸ்ட் பிரைமரி ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு புது ஸ்டாண்டர்டுக்குள்ளே கொண்டு வரோம். ஸோ அந்த கியூப்சாட் என்ஜி ஸ்டாண்டர்ட் வந்து ஒரு நான் கேனிஸ்டரைஸ்டு ஃபார்மேட் அப்படிங்கும்போது அது வந்து என்னென்னா இப்போ நார்மல் டிப்ளாயர்ஸ் பா நான் கேட்குறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, டிப்ளாய்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, நம்ம பிரிச்சு விடுற சிஸ்டம், அதாவது அந்த சின்ன ரக செயற்கைக்கோளை பிரிச்சு பிரிச்சு விடுற சிஸ்டம் வந்து நம்ம மவுஸ் ட்ராப் இருக்கு இல்லையா, அது எலி எலி ஆ பிடிக்கணும் இல்ல.
அதாவது செயற்கைக்கோளை பிரிச்சு ஆமா, எலியை எப்படி பிடிக்கிறது,
ஸோ அதில் நம்ம உள்ள வந்து பெயிட் வச்சிருப்போம், எலி உள்ள போய் போனது டப்புன்னு அது மூடிடும். இப்போ நீங்கள் வந்து எலியை சேட்டலைட்டாக இமேஜின் பண்ணிக்கோங்க. எலி எலி சைஸில் எலிக்கு பதிலாக அந்த இடத்துல சேட்டலைட் இருக்கு. நீங்கள் கமாண்ட் கொடுத்ததும் அந்த டோர் ஓப்பன் ஆயிரும், எலி வெளியில ஓடி வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து கேனிஸ்டர் ஃபார்மேட்டில் இருக்கும். நாங்கள் வந்து நான் கேனிஸ்டர் ஃபார்மேட்டில் கொண்டு வரோம். அதுக்கான ரீசன்ஸ் வந்து டெக்னிக்கலாக நிறைய இருக்குது, அதை நம்ம சொன்னோன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அது வந்து first and predominant change. Secondly வந்து இந்த செப்பரேஷன் சிஸ்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரிக்கி. அதாவது ராக்கெட் வந்து பறக்கும்போது அந்த இடத்துல அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் மாதிரி பிஹேவ் பண்ணும். அங்கே போய் நீங்கள் கமாண்டு கொடுத்ததும் அந்த இடத்துல ஸ்ட்ரக்சரே இல்லாத மாதிரி பிஹேவ் பண்ணும்.
ஸோ அப்படி அந்த மாதிரி சிஸ்டம் டோட்டலாக கரெக்டாக பிரிஞ்சிடணும்.
டோட்டலா அவுட் இன் the space.
ஒரு ஒரு துளியும் கூடி ஜாமும் ஆகக்கூடாது, எதுவும் ஆகக்கூடாது. அது வந்து ரொம்பவே கஷ்டம். ஸோ இதில் வந்து பல முறைகளில் வந்து இந்த மாதிரி செப்பரேஷன் வந்து அச்சீவ் பண்ணுவாங்க. மர்மன் பேண்ட் யூஸ் பண்ணுவாங்க, we clamp அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்குது, வெட்ஜஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வகையில் நாங்கள் தேர்ந்தெடுத்த சிஸ்டம் பேர் வந்து pin based separation system. So இந்த பின் பேஸ்டு சிஸ்டம் வந்து இதுக்கு இதுக்கு மெக்கானிக்கலாக திருப்பியும் தான் மெக்கானிக்கலாக நிறைய டெக்னிக்கலி பெரிய அட்வான்டேஜ் இருக்குது மாஸ் ரிடக்ஷனில். ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பியும் எடை வந்து பயங்கரமாக குறையுது. ஸோ இந்த இந்த ரெண்டு ரீசன் வந்து ப்ரிடாமினன்ட் ரீசன். இதனாலே நம்ம வந்து மாஸ் ஆப்டிமைசேஷன் வந்து அவ்வளோ பண்ணுறோம். ஸோ நாங்கள் எங்கள் டீமில் பி பிலீவ் பண்ணுறது ஒரே ஒரு விஷயந்தான், ஆத்ம நிர்பர் பாரத். அதை தான் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். Extremely all are extremely made in India, make in India. இது வந்து ரொம்பவே
உள்நாட்டு தொழில்நுட்பம்.
தொழில்நுட்பம், ஆமாம். இதில் வந்து நாங்கள் நாங்கள் பிலீவ் பண்ணுறது என்ன அப்படின்னா, மேக் இன் இந்தியா அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் மேனுஃபேக்சர் இன் இந்தியா மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி இருக்கக்கூடாது. இல்லை டிசைன் இன் இந்தியா மட்டுமா அப்படின்னு, டிசைன் அந்த மேனுஃபேக்சரிங் மட்டும் இல்லாமல் டிசைனும் இங்கே தான் பண்ணுமா அப்படின்னா, அதுக்கும் மேலே தாண்டி நம்ம போய் ஸ்டாண்டர்ட்ஸையும் இந்த டிசைன் ஸ்டாண்டர்ட்ஸையும் இந்திய நாட்டுக்கு தேவைப்படுற மாதிரி டெய்லர் மேடாக நம்ம பண்ணாதான் மேக்ஸிமம் த்ரூபுட் வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நாங்கள் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி நம்ம அதை பண்ணிட்டோம்.
அந்த தரத்தை நிர்ணயம் பண்ணுறதும் நம்ம தான்.
ஆமாம் ஆமாம். ஸோ அதே மாதிரி நாங்கள் இந்த நாசா சிடிஎஸ் ஃபார்மேட்டுக்கு பதிலாக புது ஃபார்மேட் கொண்டு வந்திருக்கோம், இந்த கியூப்சாட் என்ஜி. ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா, ஸோ இப்போ அந்த தரத்துக்கு இருக்காதா அப்படின்னு. ஏன்னா நம்ம ஸ்டாண்டர்டாக தரத்தோட தான் ஒப்பிடுறோம். ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது அது மட்டும் கிடையாது, ஒரு ஒரு ஃபார்மேட்,
ஒரு ஒரு ஃபார்முலாவுடைய சக்ஸஸ் வந்து ஸ்டாண்டர்டை நிர்ணயம் You create a bench mark.
ஆ அதுதான். ஆமாம், அதை வந்து ஹெரிட்டேஜ்னு சொல்லுவோம், ஸ்பேஸ் ஹெரிட்டேஜ்னு சொல்லுவோம், டெக்னிக்கல் டேர்ம்ஸில் டிஆர்எல்னு சொல்லுவோம், டெக்னாலஜி ரெடினஸ் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது ஜஸ்ட் இது மட்டும் கிடையாது, தரம் மட்டும் கிடையாது. ஸ்டாண்டர்டுங்கிறது ஒரு வே ஆஃப் ஃபார்மேட், எப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்னு. ஸோ நாசா சிடிஎஸ் கொடுக்குற அந்த ஸ்டாண்டர்டில் இருக்க எல்லா டெஸ்டிங்கையும் நம்மளும் பண்ணுறோம். ஆனால் எங்கே வைலேட் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ஜாமெட்ரிக்கல் வேல்யூஸில், அதோட பவுண்ட்ரிஸில் நம்ம வந்து வேறு விதமாக வந்து பண்ணுறோம். ஸோ அதனால் இந்த மாஸ் அட்வான்டேஜ் வந்து எடுக்கிறோம். ஸோ இப்படி தான் மாஸ் அச்சீவ் பண்ணுறோமே தவிர அந்த அந்த அளவு ஸ்டாண்டர்ட் இல்லை, நம்ம வேறு அதை வந்து சப்ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு டெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நாசா ஜிவிஎஸ் செவன் தௌசண்ட் ஏல சொல்கிற மாதிரி நம்ம வந்து என்ன ரேண்டம் வைப்ரேஷன் பண்ணோம், என்ன சைன் பண்ணுறோம், அதே மாதிரி ஷாக் லெவல்ஸ் எவ்வளோ இருக்குமோ எல்லாமே அதை விட ஜாஸ்தியாகவே நம்ம பண்ணி தான் குவாலிஃபை பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, let's say universities, இப்போது ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி வந்து லான்ச் பண்ணணும். இப்போ இப்போ வரைக்கும் இந்தியாவில் லான்ச் பண்ண எல்லா யூனிவர்சிட்டி சேட்டலைட்ஸுமே வந்து இந்த நாசா சிடிஎஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ இப்போ அவங்களுக்கு அந்த கியூப்சாட் டிப்ளாயர் வந்து ரொம்ப அவசியம். இப்போது நாங்கள் இந்த மாதிரி கொண்டு வந்து அதை வந்து ஸ்பேஸில் ஒர்க் ஆனதுமே எங்களுக்கு நிறைய யூனிவர்சிட்டிஸ்லேருந்து கால், நிறைய ரீசர்ச் பீப்புள் கிட்டேருந்து கால். என்ன அப்படின்னா அவங்களோட சேட்டலைட் எங்களோட ஃபார்மேட்டில் வந்து பில்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டுக்கிறேன் அப்படின்னா, இந்த ஸ்டாண்டர்டுக்கு முதல்ல அடாப்ட் ஆகிறது வந்து இந்திய நாட்டு கஸ்டமர் கிடையாது, அவங்க ஒரு வெளிநாட்டு ஃபாரின் கஸ்டமர். ஸோ இது இது வந்து இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னா,
இல்லை ஆக்சுவலாக என்னென்னா இப்போ ஒரு விண்வெளி தொழில்நுட்பத்தில் வந்து இப்போதான் வந்து ஆர்வம் அ- அதிகமாகுது. இது வந்து பிரபலமாக தொடங்கியிருக்கு இப்போதான் இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள். இப்போ நீங்கள் பண்ணியிருக்கிறதே ஒரு சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு. அதுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் உலகத்திலேயே இப்படி ஒரு தொழில்நுட்பத்தை இந்தியா தயாரிச்சிருக்குது, அதுவும் நீங்கள் அதுக்கு காரணமாக இருக்கீங்க அப்படின்னும் போது எங்கள் எல்லாருடைய பாராட்டுக்களும் உங்க உங்களோட இருக்குது. நீங்கள் இவ்வளோ அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கிளின்டன் கிட்ட இருந்து கேட்குறது. உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ராக்கெட் தொழில்நுட்பம் அப்படின்னும் போது நம்ம எங்கேயோ மேலே அப்படி இப்படின்னு நம்ம பார்த்துட்டு நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பெரும்பாலான நேரங்களில் நம்ம யோசிச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. சின்ன வயசுலேயே உங்கள் பிள்ளைங்களுக்கு ராக்கெட் பற்றின தொழில்நுட்பத்து மேலே ஆர்வத்தை ஆர்வம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஊக்கப்படுத்துங்க. படிப்புன்றது வந்து ஒரு பகுதி, அது இல்லாமல் பிள்ளைங்களுடைய ஆர்வம் எது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும் முதல்ல. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஸ்பேஸ் கிட்ஸில் இத்தனை வருஷமா இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ இப்போ என்ன பண்ணிக்கிட்டு?
நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம்னா, ஸ்பேஸ் கிட்ஸ்ல இருந்த இந்த கோர் டீம் எல்லாம் வந்து இப்போ வந்து இன்னொரு கம்பெனி இருக்குது, அது வந்து ஸ்பேஸ் ரிக்ஷா. ஸோ இந்த ஸ்பேஸ் ரிக்ஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா
ரிக்ஷாவுக்கும் ஸ்பேஸுக்கும் ஏதோ தொடர்பு ஏற்படுத்துறீங்க இப்போ.
ஆமாம். ஸோ அதனால தான் அந்த பேர். ஸோ இந்த ஸ்பேஸ் ரிக்ஷா அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் வந்து நாங்கள் வந்து complete it's a commercial arm.
Okay.
நான் எங்களோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஃபியூச்சர் கோல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீஎன்ட்ரி கேப்சூல்ஸ் வந்து பில்ட் பண்ணுறது.
இது விண்ணுக்கு போயிட்டு திருப்பி வந்து இங்க இருந்து மறுபடியும் அதை யூஸ் பண்ற மாதிரி.
திருப்பி ஆமாம். ஆனால் அதில் வந்து ஒரு இது இருக்குது, கீ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஏதாவது அது வந்து நான் சொல்கிறது வந்து மனிதர்களை அனுப்புறது கிடையாது, பேலோட்ஸை பேலோட்ஸை விண்வெளிக்கு அனுப்பிச்சிட்டு திருப்பி அந்த ஆமாம், திருப்பி பூமிக்குள்ள அந்த பேலோட எடுத்துட்டு வந்து கீழே ரிசர்ச் பண்ற மாதிரி விஷயம் தான்.
ஆராய்ச்சிக்காக.
ஸோ இந்த ரீஎன்ட்ரி கேப்சூல்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். நாங்கள் வந்து அன்மேன் லேப்ஸ் வந்து ஸ்பேஸில் வந்து ப்ரொவைட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆய்வு கூடங்கள்.
ஆமாம். அதாவது வந்து அந்த இடத்துல வந்து இப்போ ஆய் ஆய்வு கூடம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஐஎஸ்எஸ் இருக்குது. ஸோ ஐஎஸ்எஸ்க்கு நீங்கள் ஒரு பேலோடு அனுப்பணும் அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணணும். அதுக்குள்ள ஆஸ்ட்ரோனட்ஸ் இருக்கனாலே ஹியூமன் ஃபேக்டர் அப்படிங்கும்போது எந்த ஒரு பேலோட் டிசைன் பண்ணீங்கனாலும் அதோட அந்த காம்படிட்டிவ் அந்த லெவலே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கிளியரன்ஸ் வாங்குறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா சின்ன சைஸில் சேட்டலைட்ஸ், அந்த சேட்டலைட்ஸ்குள்ளேயே உங்களுக்கு ஒவ்வொரு கஸ்டமர் இப்போ ஃபார்மா இருப்பாங்க, ரீசர்ச் மைக்ரோ கிராவிட்டியில் ரீசர்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க, அப்புறம் செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி இருக்குது. ஸோ அவங்க வந்து ஸ்பேஸில் பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. த்ரீ டி பிரிண்டிங் இருக்குது, நாங்கள் யூஎஸ் பர்க்லியோட ஒர்க் பண்ணுறோம். ஸோ அங்கே த்ரீ டி பிரிண்டிங் டெக்னாலஜி இருக்குது. ஸோ அது மைக்ரோ கிராவிட்டியில் டெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் அந்த செயற்கைக்கோளுக்குள்ளே வச்சிருவோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இன்டர்வென்ஷன் இல்லாமல் அது ஸ்பேஸில் தனியாக ஆராய்ச்சி தனியாக பண்ணிட்டு இருக்கோம்.
அது பாட்டுக்கு தனியா நம்ம வந்து அது டேட்டாஸ் அனுப்புவோம்,
டேட்டாஸ் அனுப்புவோம், நம்ம வந்து பார்க்கலாம். ரெண்டா இந்த சிஸ்டம் ஆல்ரெடி இந்த இருக்கு. ஸோ அதில் அதில் என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களால் எல்லா டூல்ஸையும் ஒரு சேட்டலைட்குள்ளே பேக் பண்ணிட ஸோ இப்போ ஒரு பெரிய எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பி வேணும், இல்லை ஒரு அட்டாமிக் மைக்ரோஸ்கோப் வேணும் அப்படின்னா அதெல்லாம் நம்ம சேட்டலைட்குள்ளே பேக் பண்ணி அனுப்ப முடியாது.
பண்ண முடியாது.
அப்போ வந்து நம்ம கண்டிப்பாக அந்த பேலோடு வந்து ரிட்டர்ன் வந்தால் தான் முடியும். ஸோ எதெல்லாம் நம்ம சேட்டலைட்குள்ளே பேக் பண்ண முடியுமோ பேக் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரீஎன்ட்ரி சின்ன ரீஎன்ட்ரி கேப்சூல் இருக்கும். ஒரு ஐநூறு எம்எம், அதாவது ஹாஃப் அ மீட்டர் டயாமீட்டர் கொண்ட ஒரு ரீஎன்ட்ரி கேப்சூல் இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம விண்வெளிக்கு அனுப்புவோம். மூணு மாதமோ ஆறு மாதமோ அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை அதை அங்கே கண்டக்ட் பண்ணும். அந்த சாம்பிளை வந்து திருப்பி நம்ம பூமிக்குள்ளே வந்து டெரஸ்ட்ரியல் லேண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
திருப்பி வந்துரும். ஓ! ஸோ அந்த டேட்டா, அந்த சாம்பிள்ஸ் எல்லாத்தையும் திருப்பி கீழ எடுத்துட்டு வந்துரும்.
ஆமாம், அந்த சாம்பிளை ரிட்ரைவ் பண்ணி நம்ம எக்ஸாக்ட்லி. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதை ரிட்ரைவ் பண்ணி அதுலேருந்து அந்த சாம்பிளை வந்து இங்கே பூமியில் இருக்க பெரிய லெவல் மிஷின்ஸ், பெரிய லெவல் சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணி நம்மளால் டெஸ்ட் பண்ண முடியும்.
ம். ம்.
ஸோ இது வந்து பேசிக்கலாக என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரீசர்ச்சை வந்து இன்னும் பூஸ்ட் பண்ணும்.
ம். ம்.
ரீ ரிசர்ச்சர்ஸ்க்கு வந்து ஆமாம் ஆமாம் இது வந்து பயங்கரமாக பூஸ்ட் பண்ணும்.
ஆராய்ச்சி. விண்வெளி தொ தொடர்பான ஆராய்ச்சி. இவ நீங்க இவ்ளோ வருஷமா நீங்க ஸ்பேஸ் கிட்ஸ்ல இருக்கீங்க. என்ன மாதிரியான பிள்ளைங்க வந்து அங்க கத்துக்கிறாங்க? என்ன மாரி குழந்தைங்க? எட்டு வயசுக்கு மேல இருந்தா அங்க வந்து சேர்ந்துரலாம். இந்த இன்ட்ரெஸ்ட்ட ப்ரமோட் பண்றதுக்குன்னு.
ஆ இல்லை, ஏஜ் ஏஜ் அப்படிங்கிறது அங்கே அங்கே ஒரு பேரியரே கிடையாது.
ம். ம்.
இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தாராளமாக அப்படியே வருவாங்க.
ம். ம்.
நிறையா ஆல்ரெடி நாங்கள் பண்ணியிருக்க இந்த நாலு செயற்கைக்கோள்கள் ஸ்பேஸ் கிட்ஸில் இருக்கும்போது பண்ண அந்த நாலு செயற்கைக்கோள்கள் பற்றி நிறையா அதோட சப்சிஸ்டம் பற்றிலாம் நிறையா அவங்க கேட்பாங்க.
ம்.
யார் வேணாலும் வரலாம், அது எந்த இதுவும் கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து யங் சயின்டிஸ்ட் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் நடத்துவாங்க.
ம்.
ஸோ அந்த காம்படிஷனில் வின் பண்ணுற பீப்புள், அதுவும் இல்லாமல் அதில் பயங்கரமாக பெர்ஃபார்ம் வின் பண்ணலைனாலும் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணுற பீப்புள் வந்து ஸ்பேஸ் கிட்ஸ் டீமுக்குள்ளே வருவாங்க.
பிள்ளைங்களுக்கு. ம்.
ஆமாம், ஸோ அப்படி தான் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
இதில் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த அளவு அந்த ஐடியா, ஆமாம், அந்த ஐடியாக்கு எந்த அளவுக்கு உண்மையாக அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்கிறத பார்த்தாலே தெரியும்.
அந்த இன் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ லெவல்ல இருக்குன்னு.
ஸோ அதை வச்சு தான் நாங்கள் டீமில் வந்து செலக்ட் பண்ணுவோம்.
ம்.
ஸோ அப்படி தான் அந்த அப்படி தான் அப்படி வந்த டீம் தான் ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா.
ம்.
அதுலேருந்து வந்த டீம் தான் ஸ்பேஸ் ரிக்ஷாவும்.
ஸ்பேஸ் ரிக்ஷா ரொம்ப அழகான பேரு. அனுப்புனப்போ.
என்னோட ஃபர்ஸ்ட் சேட்டலைட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆசாதி சாட் டூ. அது வந்து நான் செய்யும்போது இருபத்தி மூணு வயசு தான் என்னோட ஸ்டார்டிங்.
ஆசாதி சாட் டூ. ம். இருபத்தி மூணு வயசு.
ஆமாம், அதாவது ஒன்றும் இல்லை, கரெக்டாக வந்து போன வருஷம்.
ம்.
ஸோ அதான் என்னோடய ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன்.
ஆ. ம்.
அதுக்கடுத்து என்னோட செகண்ட் கான்ட்ரிபியூஷன் தான் வந்து இந்த deployment system.
Deployment system. Great. இருபத்தி நாலு வயசுல ரெண்டு உலக மகா சாதனை பண்ணியிருக்காரு நம்ம கிளின்டனு. கிளின்டனுக்கு நம்ம வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். நேயர்களே, உங்களுடைய குழந்தைகளை வந்து அவங்களோட ஆர்வத்தை கண்டுபிடிச்சி அதில் நீங்கள் ஊக்கப்படுத்துங்க. மனசு விடாதீங்க. பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்களுக்கு உரிய சுதந்திரத்தை கொடுத்து அவங்களுக்கு வந்து நல்ல ஊக்கத்தை கொடுத்து அதுக்கான வழிமுறைகளை கண்டறிஞ்சு தைரியமாக நீங்கள் விடலாம். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் வேலை பார்க்குறீங்க?
ரொம்பவே இல்லை, ஆக்சுவலாக வந்து நாங்கள் இது எங்களோட ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறனால வந்து அந்த மாதிரி டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. நாங்கள் ஃபுல்லாமே இருந்துக்கிட்டே தான் இருப்போம்.
ஸோ உங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்கிறப்போ நீங்கள் வேலை பார்ப்பீங்க ஃபுல்லாக?
ஆ இல்லை, ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து இந்த ஆசாதி சாட் டூக்கு வந்து எட்டு நாள் ஆஃபீஸ்லேயே தங்கியிருக்கோம்.
ம்.
கடைசி எட்டு நாள் வந்து ஆஃபீஸ்லேயே வீட்டுக்கு போகாமல் தங்கியிருக்கோம்.
ம்.
ஸோ எங்களுக்கு அது அதுதான் சொல்கிறேன்ல, இந்த we enjoy the process.
அதான்.
So அதனால் எங்களுக்கு வந்து ஐயோ டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகணும் அப்படிலாம் கிடையாது. நான் எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, வீட்டுக்கு போய் நான் என்ன பண்ண போகிறேன்.
ம். ஆ.
ஸோ அதனால் அந்த மாதிரி டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே எங்களுக்கு கிடையாது.
ஸோ உங்களோட எதிர்கால திட்டம் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்பேஸ் ரிக்ஷா அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டெக்ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு மிகப்பெரிய வேர்ல்ட்லேயே வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் ஸ்பேஸ் ஆக்சலரேட்டர் ப்ரோக்ராமில் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அது powered by NASA jet propulsion லெபார்ட்டரியும் அப்புறம் யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ்லையும். ஸோ அதனால் நாங்கள் வந்து இப்போது மொத்த கம்பெனியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஎஸ் பேஸ்ட் கம்பெனியாக மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய புது கஸ்டமர்ஸ், நாங்கள் வந்து நாசாவோட ஒர்க் பண்ண போகிறோம்.
முற்றிலும் உள்நாட்டு தொழில்நுட்பத்திலேயே வந்து தயாரித்து அழகாக வந்து ஒரு டிப்ளாயரை கண்டுபிடிச்சி இந்த சின்ன வயசில் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கீங்க. உங்கள் சாதனை இன்னும் வளரட்டும். அண்ட் உங்களுடைய நிறுவனத்துக்கும் எங்கள் எங்கள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
நன்றி.